அவருடைய ஆரம்பம் எப்படி வேணாலும் இருக்கலாம், ஆனால் அவருடைய முடிவு ஈமானுடன் இருக்க வேண்டும். நாம் எல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்தை பிறக்கும் பொழுது ஏற்கவில்லை, இடையிலே ஏற்றுக்கொண்டோம், இடையிலே தெரிந்து கொண்டோம், புரிந்து கொண்டோம், அல்லாஹ்வை பற்றி அறிந்து கொண்டோம். எனவே மார்க்கத்திற்கு விளங்கி புரிந்து அறிந்து இந்த மார்க்கம்தான் உண்மையானது, சத்தியமானது, இதுதான் நமக்கு நேர்வழி காட்டக்கூடியது என்று அந்த இஸ்லாமிய மார்க்கத்தை உணர்வு பூர்வமாக விளங்கி ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். இது எதுவரை தொடர வேண்டும்? நம்முடைய மரணம் வரை தொடர வேண்டும். அல்லது இஸ்லாத்துக்கு வந்துவிட்டோம், எனக்கு அந்த விஷயம் பிடிக்கவில்லை, இந்த விஷயம் இந்த கடமை செய்வதற்கு கஷ்டமாக இருக்கிறது, இப்படியெல்லாம் இஸ்லாம் செய்ய சொல்கிறது, ஒரு நிர்பந்திக்கிறது, கஷ்டமாக இருக்கிறது, சிரமமாக இருக்கிறது என்று சொல்லி ஒருவர் விலகுவானால் அவருடைய இஸ்லாம் அழிந்து போய்விடும். அவர் ஏற்றுக்கொண்ட kalima எந்த விதமான பிரயோஜனத்தையும் அவர் அவருக்கு அளிக்காது. எனவேதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே பல்வேறு வசனங்களிலே நீங்கள் மரணிக்கும் பொழுது இஸ்லாமுடன் ஈமானுடன் மரணியுங்கள் என்று நமக்கு கட்டளையாக சொல்கின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். இறைநம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய முறையில் அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணிக்க வேண்டாம். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் நமக்கு ஈமானுடன் இஸ்லாமுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தர வேண்டும். அதற்காக வேண்டி துஆ செய்ய வேண்டும், அதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்க வேண்டும். ஏனென்றால் முடிவு, நம்முடைய இறுதி முடிவு மிக முக்கியமானது. எனவேதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஈமானுடைய இஸ்லாமுடைய தௌஹீதுடைய சிறப்புகளை பற்றி கூறக்கூடிய எல்லா சந்தர்ப்பங்களிலும் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? மன் மாத லா யுஷ்ரிகு பில்லாஹி தகலல் ஜன்னா. யார் அல்லாஹ்விற்கு எதையும் இணை கற்பிக்காத நிலையில் மரணிப்பாரோ அவர் sorkkam செல்வார். மன் மாத, எவருடைய மரணம் ஈமானின் மீது இஸ்லாமின் மீது இருக்கிறதோ அவர் sorkkam செல்வார். மன் கான ஆகிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ் தகலல் ஜன்னா. யாருடைய இறுதி வார்த்தை, கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர எந்த ஒரு இறைவனும் கிடையாது என்று சொல்லிய நிலையிலே அவருடைய வார்த்தை இருக்குமோ தஹலல் ஜன்னா, அவர் sorkkam செல்வார். மன் லகியல்லாஹ லா யுஷ்ரிகு பிஹி ஷைஅன் தஹலல் ஜன்னா. யார் அல்லாஹ்வே அவனுக்கு எதையும் ஏகல்பிக்காத நிலையில் வந்து சந்திப்பாரோ, உலகில் வாழும்போது மட்டுமல்ல அவருடைய மரணமும் அவர் அல்லாஹ்வை வந்து சந்திக்கும் பொழுதும் அவர் ஈமானுடன் இஸ்லாமுடன் அல்லாஹ்வை மட்டும் நம்பிக்கை கொண்ட அந்த தௌஹீதிலே பரிசுத்தமானவராக இருப்பாரேயானால் அவர் கண்டிப்பாக sorkkam செல்வார் என்று நம்முடைய இறுதி முடிவு இஸ்லாமின் மீது ஈமானின் மீது இருப்பதற்காக நாம் துஆ செய்ய வேண்டும், அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். இது அல்லாஹ் நமக்கு கூறக்கூடிய வழிகாட்டுதல்.